10 ரெடிமேடு சட்டை வெறும் 1000 ரூபா தானுங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம palani City Life Style ஆடி தள்ளுபடியில அடிச்சு நொறுக்கிய விலையில இந்த ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வீடியோல அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏனப்பா நெசமாத்தான் சொல்றியா நீ நல்லா நீங்க யோசிப்பீங்க. அட உண்மைதானுங்க. அதே வீடியோவிலே காட்டுறேன் பாருங்க, எத்தனை சட்டையை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சட்டையிலேயே ஏகப்பட்ட வகையறா இருக்குதுங்க. இன்னைக்கு 10 சட்டை 1000 ரூபா ஆஃபர் தான் பார்க்க போறோம். உள்ளாண்டு சட்டையிலேயே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குதுங்க. அதுலயே செக்குடு, ஸ்ட்ரைப்புடு, டிசைனு, பிளைனுன்னு சொல்லிட்டு எது வேணாலும் வாங்கிக்கலாம். 10 சட்டை 1000 ரூபா தாங்க. சட்டை ஒன்று வெறும் 100 ரூபா கணக்கு தான் வருதுங்க. இந்த ஆடி மாசம் ஆஃபர் மட்டும் இல்லாம மக்கள் சேவை பிரிவு ஆஃபரும் உங்களுக்கு நாள் பூரா எப்பவும் போல இயங்கிட்டு தான் இருக்குதுங்க. இந்த 10 சட்டை 1000 ரூபா ஆஃபர்ல உங்களுக்கு கம்மியான அளவு சட்டை தான் இப்போ வந்திருக்குதுங்க. அதனால முதல்லயே போய் பிடிச்ச கலர்லாம் எடுத்துக்கோங்க. நீங்க இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஆபீஸ்க்கே தினம் போட்டு போய்க்கலாமுங்க. அம்புட்டு அருமையா தரமா இருக்குதுங்க. இன்னும் இந்த சட்டைகள்லயே ஏகப்பட்ட ஆஃபர் கிடக்குதுங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல ஒவ்வொன்றா அப்டேட் ஆகிட்டே இருக்கு. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படியே ஒரு எட்டு கடைக்கு நேரில் போயிட்டு வாங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது.